வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது SP solar technology, Kallakurichi district. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா solar ongrid system 4 kilowatt கெப்பாசிட்டியோட அரக்கோணம் பக்கத்தில் நம்ம போட்டுக்கிறோம். இது வந்து PM Suryaghar ஸ்கீமில் தான் பண்ணிக்கிறோம். இவங்களுக்கு 78,000 சப்சிடி வர மாதிரி பண்ணிக்கிறோம். ஸோ நம்ம வீடியோவை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டால் பண்ணி ஒரு மாதம் ஆச்சுங்க. நம்ம இன்ஸ்டால் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அன்றைக்கி மழை, நம்ம நைட்டில் இங்கேருந்து கிளம்பி காலையில் போய் ரீச் ஆனோம். ஸோ நைட்லேருந்தே மழை தான். நம்ம இன்ஸ்டால் பண்ணுற அன்றைக்கி ஃபுல் டேவே மழை தான். மழையிலேயே தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மழையிலேயே தான் நாங்கள் அன்லோடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதை தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இவங்களுக்கு வந்து கரண்ட்டு பில்லு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து 5000 ரூபாய்க்கு மேலே வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நம்ம இவங்களுக்கு 4 கிலோ சஜஸ்ட் பண்ணோம். அதனால் 4 கிலோவாட்டு நம்ம போட்டுக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா 570 வாட்ஸ் பேனலில் மொத்தம் 7 பேனல் போட்டுக்கிறோம், 4 கிலோவாட் வர மாதிரி. இது பார்த்திங்கன்னா நம்ம அரக்கோணம் டு திருத்தணி ரூட்டில் இதுக்கு சென்டராக தான் இது இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம். இப்போ ஸ்டாண்டெல்லாம் வந்து ஜிஎஸ் ஸ்டாண்டு தான், ஜிஎஸ் டச்சு தான் பண்ணிக்கிறோங்க. லெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3க்கு 3 சைஸு லெக்கு. அப்புறம் பர்லின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1.5க்கு 1.5 சைஸும், ராஃப்ட்ரு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.5க்கு 1.5 சைஸு. இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த ஸ்ட்ரெச்சர் ஒர்க்கு போயிட்டுருக்குது. அதே மாதிரி மேலேயே வந்து நம்ம இன்வெர்ட்ரு, ஏசி பாக்ஸ், டிசி பாக்ஸில் ஃபிக்ஸ் பண்ணுறோங்க. அந்த ஒர்க்கு பேரலாக பண்ணிகிட்ருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா இது ஃபிக்ஸ் பண்ணும்போது மழையிலே தான் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே ஈரமாக தான் இருக்கும். மழையிலே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். மழையில் நிற்கிற டைம் மழையை நிற்கவே இல்லை சொல்லப்போனால், ஃபுல்லாக மழையாக தான் இருந்துச்சுங்க அன்றைக்கி ஃபுல் டேவே. இது பார்த்தீங்கன்னா டிசிடிபி, ஏசிடிபி, அப்புறம் இன்வெர்ட்ரு. இது பார்த்தீங்கன்னா நம்ம 5 கிலோவாட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். அவங்க 4 கிலோவாட்டு தான் போட்டுருக்காங்க. சரி, மேபி ஃப்யூச்சரில் எக்ஸ்டெண்ட் பண்ணி சொன்னதுனால நம்ம 5 கிலோவாட் இன்வெர்ட்ரு கொடுத்துக்கிறோம் சிங்கிள் ஃபேஸில். இது பார்த்தீங்கன்னா பாலிகா பிராண்டு தான் நம்ம இன்வெர்ட்ரு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஒய்ஃபை டிவைஸ் எல்லாமே இதிலே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். நீங்கள் அதிலே பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம அதானி பிராண்டில் தான் நம்ம டாப்கான் அந்த டெக்னாலஜி தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் இதுலேயுமே, இந்த சைட்லேயுமே. ஸோ மொத்தம் 7 பேனலு, 570 வாட்ஸில் 7 பேனல் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த ஒர்க்கை தான் போயிட்டுருக்குது, நீங்கள் அதை பார்க்குறீங்க. ஸோ இந்த மாதிரி மழையில் வந்து ஜென்ரேஷன் ஆகுமான்னு கேட்டாங்க நிறைய பேர். இது பார்த்திங்கன்னா மழை டைம், இது பார்த்திங்கன்னா இந்த நான் இன்ஸ்டால் பண்ண அன்றைக்கி ஃபுல் டே மழை தான். அப்போ வந்து வெயிலே இல்லை, ஃபுல் டே. நீங்கள் இந்த மேகமே பார்க்குறீங்க, கொஞ்சம் கூட வெயிலே இருக்காது. இந்த அன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 4 கிலோவாட் போட்டோம்னா, 4 கிலோவாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து நல்லா வெயில் அடிச்சதுன்னா 20 யூனிட்டுக்கு மேலே வரணும். பட் இந்த மாதிரி ஃபுல் டே ரெய்னி சீசன், ரெய்னியாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு 2 யூனிட் 3 யூனிட் வரதே பெருசு தான் இந்த மாதிரி ரெய்னி சீசனில். ஸோ அப்புறம் எப்படி நம்ம அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் வந்து 365 நாளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் டே ரெயினுங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரேர் தான். ஒரு 10 நாள் அதிகபட்சம் இருக்கிறதே நமக்கு பெருசு தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம். மற்ற நாள் இன்னும் 365 நாளில் ஒரு 330 நாளைக்கு பக்கம் நமக்கு ஃபுல் டே நமக்கு சன்னி டேஸ் தான் இருக்கும். அப்போ நல்லா ஜென்ரேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இன்ஸ்டலேஷன்லாம் முடிஞ்சுதுங்க. ஸோ அந்த ஃபோட்டோலாம் நீங்கள் பார்க்குறீங்க. கஸ்டமரு நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். அது எதுக்காகன்னா நம்ம சப்சிடி கிளைம் பண்ணுறதுக்காக நம்ம அது கஸ்டமர் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுப்போம். ஸோ இதான் அந்த inverter, AC box, DC box அது ஃபினிஷிங் பண்ணது பார்க்குறீங்க. இது நம்ம இன்ஸ்டால் பண்ணி ஒரு 1 வீக்லேயே அவங்களுக்கு வந்து நெட் மீட்ரு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம அவங்களுக்கு சப்சிடியுமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு 20 டேஸ்லேயே அவங்களுக்கு சப்சிடி அமௌண்ட்டுமே அவங்களுக்கு க்ரெடிட் ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த வீடியோ போடுற அன்றைக்கி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பில்லுமே வந்துருச்சுங்க. பில்லுமே அவங்களுக்கு கம்மியாயிருச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் யாருக்காவது உங்களுக்கு பில் அதிகமாக இருந்ததுன்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.